என் தங்கமே, உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கிறது. இந்த கருப்பன் அதனை பார்த்து விட்டதனால் உடனே கலசத்தை தொடச் சொல்லி உன் முன்னால் நான் வந்து நிற்கின்றேன். என்னுடைய கலசத்தை தொட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஆபத்து ஒன்று உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எதையும் சொல்லி வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு நிச்சயமாக நல்லது நடப்பதையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். கருப்பன் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. உனக்கு கலசத்தை தொடுகின்ற பாக்கியத்தை இன்று நான் கொடுத்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனைகளும் துன்பங்களும் வந்திருந்தாலும் அவை எல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒவ்வொரு அர்த்தங்களையும் உனக்கு சரியாக நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இந்த விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றிலும் முழுமையான புரிதல்களை கிடைக்கச் செய்ய நான் எப்பொழுதுமே உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரையிலும் உனக்கு எந்த துன்பங்களும் எந்த சோதனைகளும் இனி வேண்டாம். நான் உன்னோடு பயணிக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சரியான நிறைவான புரிதல் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்லித் தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் உன்னை தொடரும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? உன்னை அப்பன் நல்வழிப்படுத்தவும் உனக்கான நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லவும் நான் முடிவெடுத்திருக்கிறேன் என்று. உன்னை சூழ்ந்து ஏதேனும் பிரச்சனைகளோ கஷ்டங்களோ கவலைகளோ வேதனைகளோ வருவதாக இருந்தாலும் அதை இந்த கருப்பன் முறியடித்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாதல்லவா? உனக்கு நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளும் சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் ஆணைப்படி இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா வெற்றிகளையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் கருப்பனுடன் இருந்து உனக்கு அத்தனை வெற்றிக்கும் முழுமையாக உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லித் தருவேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் நான் இருக்கும் இந்த நொடிகள் உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் இடம் உனக்கு எல்லாமும் பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனநிறைவை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் ஒவ்வொரு நாளும் இதுபோல ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கு வெற்றியை நிச்சயமாக உச்சமாக இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொல்லித் தருவதை நீ எப்பொழுது தெளிவாக உணர்கிறாயோ, நான் உனக்கென கொடுப்பதை எப்பொழுது மனநிறைவோடு நீ புரிந்து கொள்கிறாயோ, அப்பொழுது உனக்கு எல்லா நிலைகளும் சரியாகவே நடக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் உறுதியாக உணர்த்துவேன் என்பதனையும் என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திடுவாய் என்பதனை மறக்காதே. அப்பனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் தன் கலசத்தை தொடச் சொல்லி என் பிள்ளையினுடைய வேதனையை போக்க அல்லவா வந்திருக்கின்றேன். உனக்கிருக்கின்ற பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க அல்லவா இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வரும் இந்த சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வரும் இந்த துன்பங்களும் உனக்கான வெற்றிகளும் உன்னை எப்பொழுதுமே நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வத்தின் கலசத்தை தொடுகின்ற பாக்கியத்தை உனக்கு எப்பொழுதுமே தெய்வம் கொடுப்பதில்லை. ஒரு சில நேரங்களில், அதாவது கலசம் என்பது எங்கே இருக்கும்? அது தொட முடியாத ஓரிடத்தில். அந்த இடத்தில் அதை அவ்வளவு எளிதில் எல்லோராலும் சென்று தொட்டுவிட முடியாது. அப்படியே அருகில் சென்றாலும் தொடுகின்ற பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அதனால்தான் கருப்பன் இன்று உனக்கு அப்படிப்பட்ட ஒரு அரிய விஷயத்தை தொடச் சொல்லி அந்த பாக்கியத்தை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். கருப்பன் நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் இனிமேல் தர வேண்டும். நீ எப்பொழுதும் போல வேதனை சோதனை என்று துன்பம் துயரம் என்று எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க கூடாது. உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்கத்தானே வேண்டும். உனக்கான நன்மைகளும் உன்னை தொடரத்தானே வேண்டும். கருப்பனுடன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் வெற்றியும் கிடைக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனுக்கு உன்னை சூழ்ந்து நிற்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நான் முழுமையான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் செய்வேன். எந்த இடத்திலும் எதையும் நான் விட்டுவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நான் நிச்சயமாக தொலைத்து விட மாட்டேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நன்மைகளே பிறக்கும் என்பதனை நீ மறக்காதே.
கருப்பன் உனக்காக என்ன கொடுத்தாலும், இந்த கருப்பன் உனக்காக எதை நடத்தினாலும் அதிலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடிகளில் நாம் உன்னோடு பயணிக்கும் இந்த காலம் நான் எப்பொழுதுமே உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தில் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் நடத்துவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, தெய்வம் இந்த கருப்பன் மூலம் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறது என்று புரிகிறதா? கருப்பன் உனக்கு என்ன சொல்கிறேன்? என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டது. அதனால் இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீமைகளிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்றால் தெய்வத்தினுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை நீ நிச்சயமாக தொட வேண்டும் என்றுதானே உன் அப்பன் சொல்கின்றேன். அதற்காகத்தான் கலசத்தை கொண்டு உன் முன்னால் நிறுத்தி இருக்கின்றேன். ஒருவேளை கலசத்தை தொட வேண்டாம் என்றாலும் கூட என் பிள்ளையே, தெய்வத்தினுடைய அம்சம் பொருந்திய பொருட்கள் ஏதேனும் ஒன்றை நான் உனக்கு கொடுத்து உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்திருக்க முடியும். ஆனால் கலசத்தை கொண்டு வந்து நிறுத்திய இந்த நேரம், இது மார்கழி மாதத்தினுடைய முதலாவது நாள் அல்லவா? ஒரு மாதத்தின் தொடக்கத்தில் இந்த பாக்கியம் கிடைப்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. உனக்காக நான் சொல்லித்தரும் விஷயங்களை எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு நான் புரிய வைத்திட நினைத்திடுவேன். உன்னை தேடி நான் வந்து எல்லாவற்றையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு உண்மைப்படுத்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. காலம் அத்தனைக்குமான பதிலை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்கிட வேண்டாமல்லவா? இந்த கருப்பன் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு நிற்க வேண்டாமல்லவா? அப்பனின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பும் அருளும் எந்த இடத்திலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நின்று உனக்கு எதையும் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல அப்பனின் அன்பும் அருளும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் முன் நின்று விட்டாயானால் அதுவே உன்னை இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனுக்கு எப்பொழுதுமே சில விஷயங்களை நீ தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நான் சொன்ன பாதையை விட்டு நீ விலகக்கூடாது. உனக்கு நடக்கும் நன்மைகளை நீ தவிர்க்கக்கூடாது. எப்பொழுதும் நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நாம் எப்படி வேதனைப்படுகிறோமோ அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதனை உணர்ந்து நீ எதையுமே அவ்வளவு எளிதில் இன்னொருவருக்கு வேதனைகளை கொடுத்துவிடக் கூடாது என்பதில் தெளிந்திருக்க வேண்டும். உனக்காக எப்பொழுதும் கருப்பன் சொல்வது இதுதானே. மற்றவர்களுக்கு தீங்கு நாம் நினைத்தோமானால் அந்த நொடியில் நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு இது போன்ற கஷ்டம் வந்தால் நம்மால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதனை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே நாம் விட்டுவிட முடியாது. எந்த இடத்திலும் எதையுமே நாம் தொலைத்து விட முடியாது. நம்மை தேடி வரும் எல்லா நிலைகளையும் நாம் கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான விஷயங்கள் சரியான புரிதலோடு உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது நல்லது நடத்த உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை மிகப்பெரிய புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் சொல்வது எல்லாம் உண்மைதானே. இந்த கருப்பனுடன் இருந்து நடத்துவது எல்லாம் உண்மைதானே. அப்படியானால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நம்மை கண்காணிக்கிறது. தெய்வத்தின் பார்வையில் நாம் இருக்கிறோம். தெய்வத்தின் அன்பு நமக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது எனும் பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வெற்றியை நீ சரியாக முன்னிறுத்த வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த கருப்பன் உனக்கு என்ன சொல்லி தந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டு கொடுக்கும்படி உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட உணர்த்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களையும் சரிவர சொல்லிக் கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்த தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதையுமே நீ விட்டு விடாதே. உன்னை தேடும் பொழுது கருப்பன் உனக்கு எல்லாவற்றிலும் மிகச் சரியான விளக்கத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இனிமேலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தெய்வம் அருள் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் உன்னுடைய வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நீ சென்று நின்றிருந்தால் மட்டுமே அது நடக்கும். இந்த கருப்பனுடன் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சொல்லித்தரும் இந்த நேரம் நீ எல்லா நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதும் நான் வருகிறேன் என்பதும் உனக்கு எப்பொழுதும் தெளிவை கொடுக்கும் அல்லவா? எந்த நிலையிலும் உனக்கு வெற்றியை அது உறுதிப்படுத்தும் அல்லவா? கருப்பனின் அன்போடும் அருளோடும் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் நீ உணர்ந்திட்டு அதனையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியும் உறுதிபட கிடைக்கும் என்பதனை மறக்காதே. கருப்பன் இருக்கிறேன் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்க, இந்த கருப்பன் நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உன் மனநிலையிலிருந்து உன்னை என்னவென்று நான் மீட்டெடுக்க. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் சோதனை வந்தாலும் அப்பன் முன் நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த கருப்பன் உனக்கு எல்லா நிலைகளிலும் உனக்கானவற்றை எல்லாம் சரியாக சொல்லித்தந்து உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. அப்பன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தது போல நீயும் உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் உன்னை தேடி வருவது, உனக்கு மாற்றத்தை கொடுக்க நினைப்பது எல்லாமும் நீ என்னுடைய பிள்ளை என்பதனால் மட்டும் கிடையாது, நீ உண்மையாக இருப்பதனாலும் தான். யாருக்கும் எங்கு தீங்கும் செய்யாமல், யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் நடத்தாமல் நீ எப்பொழுதும் நல்ல பிள்ளையாக நல்லபடியாக இருப்பதனாலும் தான் இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்கு சரிவர நான் நடத்த நினைக்கின்றேன். உன்னை ஆட்டி படைக்கின்ற பிரச்சனைகளும் வேதனைகளும் சோதனைகளும் எதுவுமே உனக்கு நிரந்தரமில்லை என்பதனையும் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். இந்த நாளும் இந்த நேரமும் நான் உனக்கு கொடுத்ததல்லவா? உனக்கான ஆச்சரியங்களை எல்லாம் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்ததல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கும் நல்லதை நீ தெளிவுபட உணர்ந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா? கருப்பன் இருப்பதை உனக்கு நான் நிச்சயமாக இனி எப்பொழுதும் என்னவென்று எடுத்துச் சொல்வேன். நான் வருவதை நீ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நீ இனிமேல் இதையெல்லாம் தாண்டி வர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இதுவரையிலும் நீ யோசித்ததும் இதுவரையிலும் நீ கடந்து வந்ததும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும்படி உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நிலையிலிருந்து உனக்கு நான் எதையெல்லாம் செய்து தர எண்ணுகிறேனோ அதையெல்லாமும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் பேரானந்தத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டாலே அது போதும். என்றும் என்றென்றும் உன்னை தொடரும் இந்த கருப்பன் இனியும் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் நேரம் உன் வெற்றியை நான் உறுதிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, நான் உன் அப்பன் அல்லவா? உன்னை தேடி வரும் நேரங்களில் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் நான் கொடுக்கிறேன் என்றால் இவை எல்லாவற்றையும் உனக்கு முன்னால் நின்று நான் மேலும் மேலும் உனக்கு தெளிவுபடுத்தும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே.
இந்த நொடியில் நான் உன்னுடைய வெற்றிக்கு எப்பொழுதும் உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் இந்த காலத்தை இனிமேலும் நீ தொலைக்க வேண்டாம். நடப்பதை எல்லாமும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள். யாருக்காகவும் எதற்காகவும் நீ பயந்தோ அடிபணிந்தோ நிற்கக்கூடாது. உன்னுடைய வெற்றியை தெய்வம் உணர்த்தும் என்பதனால் நீ அந்த இடத்தில் நின்று உன்னை யார் என்று நிரூபித்து காட்டாவிட்டாலும் உனக்கு உன்னை யார் என்று நீ நிரூபித்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் என்ன நடக்கிறதோ, இனி வருங்காலம் உனக்கு என்ன கொடுக்கிறதோ என்பதனை எல்லாம் என் பிள்ளை தெரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னுடைய வெற்றி எந்த நிலையிலும் உன்னை சரியாக புரிந்து வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. கலங்காமல் நின்று கருப்பனின் அன்போடு ஒவ்வொன்றையும் உணர்ந்து இனிமேல் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியத்தை பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்து கொண்டிரு. என் பிள்ளையே, கருப்பன் இதுபோல இன்னமும் பல நல்ல விஷயங்களை உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் இதுபோல உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. கருப்பன் இருக்குமிடம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் உன்னை தொடரும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் உனக்கு நன்மைகளும் பிறக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள். அது ஒன்று போதும். அது ஒன்றே உன்னை வழிநடத்தும் மிகப்பெரிய விஷயம் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உன்னை ஆச்சரியப்படுத்தும், எப்பொழுதும் உன்னை அதிசயப்படுத்தும், உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. என்னாலும் எந்த நேரமும் நாம் ஆசைப்படுவது எல்லாம் நமக்கு நடக்கும் என்பது நம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நமக்காக யார் வருவார்கள் என்று நீ ஏங்காதே. உனக்காக எப்பொழுதும் நான் வருவேன் என்பதனை புரிந்து கொள். உனக்காக எப்பொழுதும் நான் உடனிருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை புரிந்து கொள். அத்தனையிலும் உனக்கு கை கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் சந்தோஷமாக எப்பொழுதும் கடந்து வரச் செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இனிமேல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அதுவே உன்னை எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். வெற்றியை எப்பொழுதும் நான் உனக்கு உறுதிப்படுத்தி நிற்பேன். உன்னை நான் எந்த இடத்திலும் துன்பப்பட அனுமதிக்க மாட்டேன். எந்த இடத்திலும் உனக்கு காயங்களை கொடுத்துவிட நிச்சயமாக நான் சம்மதிக்க மாட்டேன்.
இனி எது நடந்தாலுமே என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாமல் தயக்கம் கொள்ளாமல் சரியாக எதிர்கொள்ள துணிந்துவிடு. உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் அதிசய தருணங்கள் என்பதனை நீ மறக்காதே. மேலும் மேலும் உன்னை சூழ்ந்து வரும் இந்த மகிழ்ச்சியை நீ என்னவென்று உணரும் பொழுது எல்லாவற்றிலும் உனக்கான சரியான புரிதல்கள் கிடைத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளையினுடைய தீமைகள் எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகட்டும். உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நடக்கட்டும். உன்னை சோதனைக்குள் ஆழ்த்தி இருக்கின்ற ஒரு விஷயம் உன்னை விட்டு முழுமையாக விலகிச் செல்லும் காலம் இது. இந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் என் பிள்ளை நீ வாழக்கூடிய நேரம் இது. உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் இது. கருப்பன் இருக்கும் வெற்றி பொழுதை உனக்கே உனக்கென நான் மாற்றித் தரும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. இனி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இரு. கலசத்தை தொட்ட பிறகு உனக்கென்ன கவலை? என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.